ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம யோகங்கள் வரிசையில் variyan yogam பற்றி தான் பார்க்குறோம். இப்போ இந்த variyan yogam அப்படின்றதும் ஒரு சுபமான யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறருக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள். இந்த variyan yogam அன்னைக்கு நாம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது வெற்றி கிடைக்கும். ஆனால் இது எல்லாருக்கும் ஒத்து வருமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம்தான். சித்தி யோகம் அளவுக்கு வரியான் யோகத்துல வந்துட்டு செயல்கள் வெற்றி பெறுமா அப்படின்றது ஒரு சின்ன சந்தேகம்தான். இருந்தாலும் கோவில் திருப்பணிகள் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். அப்போ ஒரு கோவில் பாலாலயம் பண்ணி இது பண்ணிட்டு சுவாமிக்கு வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்றாங்க அப்படின்னா இந்த வரியான் யோகத்தில் அவர்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க சுபமான யோகம் இந்த variyan yogam. அப்ப அதுவே இவ்வளவு பெருமை அப்படின்னும் பொழுது அதுல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்களேன். இந்த வரியான் யோகத்துல பிறந்தவர்கள்ல முக்கால்வாசி பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவில் திருப்பணிகள் செய்வதற்காகவே பிறவி எடுத்த மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த நேரமும் கடவுளை பற்றி பேசுவதும், கடவுள் கோவில்களுக்கு போறது, அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது ஒரு உழவார பணி செய்யறது அப்படின்றதுலயே அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. தான தர்மங்கள்ல அதீத ஈடுபாடு கொண்டு அது வந்து இதை செய்யறது புண்ணியம், இதை செய்தா என்னுடைய தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணத்தோடவே இருக்கக்கூடியவர்கள். அதனால இவர்களுக்கு தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு பெயரும் கிடைக்கும். அப்ப இந்த வரியான் யோகத்துல பிறந்தவங்க வந்து ஒருத்தவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில் அது நடக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு நல் வாக்கு உண்டு, நல்ல எண்ணம் உண்டு. அந்த நல்ல எண்ணம் இருந்தா தானே கோவில் திருப்பணிகள் செய்ய முடியும். அந்த நல்ல எண்ணம் இருந்தா தானே ஒரு தான தர்மங்கள் செய்ய முடியும். அதனால இவங்களுக்கு வந்துட்டு எந்த நேரமும் இறை சிந்தனையிலேயே இருக்கிறதுனாலையும் இவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கினோம் அப்படின்னா நாம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்போ ஒரு எக்ஸாம் எழுத போறாங்க, அந்த எக்ஸாம் வந்து அவங்களுக்கே வந்து ஒரு இதுவா இருக்கு, கன்ஃபியூஸ்டா இருக்கு, நான் நல்லபடியா எழுதி முடிப்பேனான்னு தெரியலையே அப்படின்னு. அப்படிப்பட்டவர்கள் இந்த வரியான் யோகத்துல பிறந்தவங்க கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் போய் எழுதினா உறுதியாக அதில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப இந்த வரியான் யோகத்துல பிறந்தவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நிச்சயமாக வெற்றி என்பது அதில் உறுதி. ஒரு தீர்த்த யாத்திரை கிளம்புறீங்களோ இல்லை ஒரு வெளிநாடு பயணம் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க, எதுவா இருந்தாலுமே இவங்க கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமா வந்து அவர்களுடைய நல் வாக்குப்படி உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். இந்த variyan yogam சுபயோகம் தான் இருந்தா கூட இவர்களுக்கு தசா புத்திகள் அப்படின்றதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில கிரகங்கள் வந்து இவர்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்கதாங்க செய்யும். ஒரு சந்திர தசை நடக்குது இல்லை ஒரு சந்திர புத்தி நடக்குது அப்படின்னா இவர்களுக்கு வந்துட்டு வம்புகள், தேவையற்ற வம்புகள் இவங்களை தேடி வரும். இப்போ ஒரு சூரிய தசையோ இல்லை சூரிய புத்தியோ நடக்குது அப்படின்ற காலகட்டங்கள்ல இவங்களுக்கு தலையில அடிபடக்கூடிய சூழ்நிலையோ இல்லை வலது கண்ணில் பிரச்சனைகள் ஆகக்கூடிய சூழ்நிலையோ அமையும். இப்போ சந்திரன் அப்படின்றதுனால இடது கண்ணில் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை அமையும். இப்போ ஒரு செவ்வாய் அப்படின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு சகோதரர்களோடு இணக்கமான சூழ்நிலை அந்த தசாபுத்தி காலங்கள்ல இருக்காது. இது போக கொஞ்சம் எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். இல்லை அப்படின்னா சில நேரங்கள்ல விபத்துகளால் எலும்பு முறிவுகள் ஏற்படுற வாய்ப்புகளும் உண்டு. இப்போ புதன் தசை அப்படின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு புதன் தசையில வந்து ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அந்த புதன் தசா புதன் புத்தி காலங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சுல தடுமாற்றங்கள் ஏற்படும், பேசுறதுக்கான சூழ்நிலை இல்லாமல் போகும், இவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போ குரு தசை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குரு தசையில தான் வந்து கொஞ்சம் பல் சார்ந்த பிரச்சனைகளும் கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாகும். இவங்களுக்கு சுக்கிர தசை வந்து அவயோகி தசை. அந்த தசால இவங்க எதுவும் செய்யாம அமைதியா இருக்கிறது ரொம்ப உத்தமம். சனீஸ்வர தசையில வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதை கவனிக்கிறது ரொம்ப நல்லது. ராகு தசை வந்து ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. ராகு தசையில எந்த ஒரு நோய் வந்தாலும் உடனடியா மருத்துவரை பார்த்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ராகு தசா காலங்கள்ல வருஷத்துக்கு ஒரு தரம் கண்டிப்பாக ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்றது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வேற சில பிரச்சனைகள், நோய் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அதனால உடல்நிலையில உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். உடல் எடை வந்து ரொம்ப மெலிஞ்சி போறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து அவங்க செக் பண்றது ரொம்ப நல்லது. கேது தசா காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காது, மூக்கு இது சார்ந்ததுல பிரச்சனைகள் வர செய்யுங்க. அப்புறம் முடி நிறைய கொட்டும். உடனே என்னன்னுலாம் யோசிக்க கூடாது. முடி நிறைய கொட்டும், கொட்டினாலும் பரவாயில்லன்னு விட்டுருங்க. முடி கொட்டினா காசு சேரும். கேது போய் சுக்கிரன் வரும், அப்போ தலைமுடி போய் காசு வரும். சுக்கிரன்னா காசு, காசு வரும். அதனால இந்த கேது தசா புத்தி காலங்கள்லயும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பொதுவா எல்லா தசா புத்தி காலத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதுனால அது சார்ந்த தெய்வ வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். இப்ப ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டி தாங்க. ஐயோ நம்மளுக்கு இப்படி சொல்லிட்டாங்களே, வரியான் யோகத்துல நம்ம பிறந்திருக்கோம், அப்ப நம்மளுக்கு சூரிய தசையில பிரச்சனை வருமா? ஒண்ணுமே இல்லைங்க. சூரிய தசையில பிரயாணத்துல கவனமா இருங்க. சந்திர தசைனா தேவையில்லாத எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க, யாருடைய பேச்சுக்கும் போவாதீங்க. செவ்வாய் தசையிலையும் பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. சகோதரர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க, அந்த சகோதரத்துவம் நிலைக்கும். புதன் தசையில என்ன பண்ணணும்? கொஞ்சம் வந்து பேசுறதுக்கு வந்துட்டு முயற்சிகள் செய்யுங்க. குரு தசையில பல் சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு டென்டல் டாக்டரை போய் பார்த்துருங்க. சுக்கிர தசை பொதுவாகவே உங்களுக்கு அவயோகிக்கான தசை அப்படின்றதுனால நீங்க கொஞ்சம் கவனம், எல்லாத்துலேயுமே கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சனீஸ்வர தசா காலங்கள்ல நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த நரம்பு பலப்படுறதுக்கான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். ராகு கேது தசா காலங்கள்ல புற்று உள்ள கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்றது, அந்த புற்று மண் எடுத்து வந்து முகத்துல கொஞ்சம் நம்ம வந்து அதாவது நெத்தியில இட்டுக்கிறாங்க இல்லைங்களா, திருநீர் மாதிரி, அந்த மாதிரி இட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நன்மைகளை செய்யும். அதனால இந்த வரியான் யோகத்துல பிறந்துட்டோம், நமக்கு இந்த தசா புத்தி காலங்கள் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படி இப்படின்னு பயப்படாமல் அந்தந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலமாக உறுதியாக உங்களுக்கு அந்த தசா புத்திகள்லேருந்து நோய் தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். அப்ப சுக்கிர தசா புத்தி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் எல்லாமே நடக்குங்க. ஒரு சிலருக்கு அது 20 வருஷம் வருது அப்படின்னா 20 வருஷமும் நன்மைகள் நடக்கும். சில பல பிரச்சனைகள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதிக அளவுல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க வீடு கட்டுவீங்க, ஒரு வாகனம் வாங்குவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துல நிறைய சுபகாரியங்கள் செய்வீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுக்கிர தசையில உங்களுக்கு உறுதியாக நடக்கும். இப்ப இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு யோகி அப்படின்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவான் உங்களுக்கு யோகியாக வருவார். அப்போ உங்களுக்கு வியாழக்கிழமை நல்லது செய்யும், குரு ஹோரை நல்லது செய்யும், குரு மகான்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்யும். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவயோகியாகும். அப்போ சூரிய பகவான் அவயோகியா வருவார். அப்ப சூரிய தசா காலத்துல நம்ம எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனத்தோட இருக்கணும். சூரிய ஹோரையில ஞாயிற்றுக்கிழமையில எதுவுமே பண்ணாம இருக்கிறது உத்தமம். அப்ப மத்த நாள்ல நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ ஒரு குரு ஹோரை வியாழக்கிழமை இந்த நாள்ல நீங்க போயிட்டு ஒரு முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, இல்லை அப்படின்னா ஒரு வேலையில சேர்றது, ஒரு விசா அப்ளை பண்றது, இது எல்லாமே நீங்க வந்து செய்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். இந்த யோகத்துல பிறந்தவர்களுக்கு சிறந்த யோகங்களை தரக்கூடிய கோவில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையில இருக்கக்கூடிய புளியாரை தட்சிணாமூர்த்தி கோவில் தான். அப்ப இந்த கோவிலுக்கு நீங்க வரியான் யோகம் அன்னைக்கு போறதோ இல்லை உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்ல போறதோ உங்களுக்கு அதீத நற்பலன்களை வழங்கும். இப்ப இவங்களுக்கு அவயோகி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா புழல் பக்கத்துல இருக்கக்கூடிய தாமரை ஈஸ்வரர் கோவில் வந்து உங்களுக்கு அவயோகி கோவில். அப்ப நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாமே ஒழிய எந்த ஒரு வேண்டுதலோ அபிஷேகமோ அர்ச்சனையோ செய்யாம இருக்கிறது நல்லது. இப்ப ஞாயிறு கோயிலுக்கு போறதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த புழல் பக்கத்துல தாமரை ஈஸ்வரர் கோவில் பத்தி ஒரு விஷயம் சொல்லணுங்க. இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மனநலம் சரியில்லாதவர்கள் கூட அவர்களுடைய மனம் தெளிவு பெற்று குணமடைவார்கள் அப்படின்றது அந்த தாமரை ஈஸ்வரர் கோவிலுக்கு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வந்து ஒரு மனநல பாதிப்பு இருக்கு, இல்லை ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை இந்த கோவிலுக்கு நீங்கள் போக சொல்லலாம். நான் எந்த யோகத்துல பிறந்தேன் அப்படின்றதே தெரியலன்னு சொல்றவங்க ஒரு ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து நீங்க எந்த யோகத்துல பிறந்தீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.